ஸோ உச்சக்கட்ட பரபரப்பு பிறகு அந்த சண்டை ஒரு முடிவுக்குள்ளா இருக்குது. அதில் யார் யார் என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அருணோட Personal Attack versus முத்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யா வந்து ஒரே அழுகை மோடுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ராணுவம் சொன்ன வார்த்தைகள் வந்து அவங்கள ஹெவியாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐயா வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, வீடியோ லைக் போடாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. தயவு செய்து நீங்கள் ஒவ்வொரு லைக் போகிறதும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கய்யா. ஸோ ஃபஸ்ட்டு திரும்பவும் நான் தெளிவுபடுத்துகிறேன் மக்களே. ஸோ சௌந்தர்யாவோட கையே அன்ஷிதா மேலே பட்டுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டுச்சு. வீடியோ ப்ரூஃபும் நான் பார்த்துட்டேன், இமேஜ் கூட இருக்குங்க. கை இதை பாருங்க, மேலே ஒரு கை சௌந்தர்யா பிடிப்பாங்க, ரெண்டாவது இருக்கிற அன்ஷிதா கை மேலே சௌந்தர்யாவோட கை படும், அவங்க கையை எடுக்க தான் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றதான் யதார்த்தமான பாயிண்ட். அதை புரிஞ்சுங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணியிருக்கணும், சௌந்தர்யா வந்து அதை சொல்லி புரிய வச்சிருக்கணும். அதை மீறி அவங்க கொடையை பிடுங்க போனதே தப்புங்க. அந்த இடத்துல அந்த இடத்துலயே சௌந்தர்யா தப்புன்னு ஆகி போச்சு. அதை கையை பிடிச்சாங்களா இல்லை போயிட்டு இது பண்ணால, கொடையை பிடிக்க போனதே தப்பு தான், அவ்வளோதான் பாயிண்ட். அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மீட்டிங் கூப்பிட்றாங்க. நாங்கள் உள்ளே வர மாட்டோம், நீங்கள் எல்லாம் மேனே இவங்க வாங்கப்பா, மேனேஜர்லாம் ஒர்க்கர் சைடு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி யூனியன் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. முதல்ல வந்து சௌந்தர்யா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள உள்ளே போக சொல்கிறதுக்கு தான் வந்தேன், அதுக்கு நடுவில் நான் வந்து அவங்கள பிடிச்சி தள்ளணும் இது பண்ணுறதுலாம் இல்லை, நான் கொடையை பிடுங்குறது தான் என்னோட இன்டென்ஷன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, நீங்கள் கொடையெல்லாம் பிடுங்கக்கூடாது, கொடையை பிடுங்கினது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, பர்சனலாக நீங்கள் இப்போ ஒரு வேளை அன்ஷிதாவை நீங்கள் பர்சனலாக போய் சௌந்தர்யா பிடுங்கினா தப்பு கிடையாது, ஒரு மேனேஜராக அங்கே போய் கொடையை பிடுங்கிறதே தப்பு, இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்றத சொன்ன உடனே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அந்த இடத்துல சௌந்தர்யா. சரிங்க, நான் கொடையை பிடுங்கிறது தப்பு தான், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்க ஒரு பக்கம் சாரியும் கேட்குறாங்க. ஓகே, அவங்க பண்ணது தப்பு, அதுக்கான சாரியும் கேட்டு அவங்களும் ஏகப்பட்ட வாடா போடா இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தாமல்லாம் சௌந்தர்யா பயன்படுத்துறாங்கன்றது தீர்க்கமான உண்மை. அதில் மாற்றுக்கிறதுல நீங்கள் பல பேர் வந்து சௌந்தர்யா தான் கரெக்டுலாம் பேசாதீங்க, தப்புனா தப்புன்னு அக்செப்ட் பண்ணிங்க, அவ்வளோதான். இல்லை இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, சௌந்தர்யா பண்ணதா தப்பு, இவங்களால தான் ஆரம்பிச்சது அப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்லி புரிய வச்சிருக்கணும் அன்ஷிதாவை, சொல்லி புரிக்காம வச்சது யாருடைய தப்பு, உங்களோட தப்பு. ஓகே, இதற்கு நடுவில் மஞ்சரி போனதுக்கப்புறம் இந்த கை ராணவோட கையை பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யாக்கு சாரி கேட்டாங்க. அதில் வந்து சில இதெல்லாம் வேற பேசிட்டார் யாரு, ராணுவ அவர்கள். உனக்கு ஆல்ரெடி ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுத்துருக்கு, அப்போ கூட நீ இது பண்ணுவியா, அப்போ கூட இப்படி ஓடியார பாயிர என்னது அப்படின்ற மாதிரி சொல்லி, ஸோ இதை வேற ரிஜிஸ்டர் பண்ணிட்டாப்புல. ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுத்தோம், நீ திருந்த மாற்ற சௌந்தர்யா, திருந்துங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சௌந்தர்யா அந்த இடத்துல முடிச்சு போச்சு. ஐயோ இவன் வேற இப்படி சொல்லிட்டானேன்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ வீக்கெண்டில் கண்டிப்பாக எல்லோ கார்டு கொடுக்காம விட மாட்டான், இல்லை ரெட் கார்டு வரையும் எடுத்துட்டு போறதுக்கு விடாம இருக்க மாட்டான் போல இருக்கு ராணுவ. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாங்க, மஞ்சரி வந்து சொல்றாங்க, இல்லைங்க என்னோட இன்டென்ஷன் வந்து நான் லேபர் மேனேஜர், அந்த யூனியன் மேனேஜர் கிட்ட பேசுறதான் என்னோட விருப்பம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் சௌந்தர்யாவை தடுக்க தான் முயற்சி பண்ணேன். நடுவில் ராணா வந்து இப்படி கை நீட்டி பேசும்போது அவர் கையை நான் என்ன பண்ணேன், கையை கீழே இருக்கு, கை நீட்டி பேசாத சொல்றதுக்காக தான் இப்படி வச்சேன் அப்படின்னா மாதிரி அது கொஞ்சம் இப்படி தான் த இதுவாச்சுன்னும் போது அது வந்து நீங்கள் தொட்டு அவனை கையை இறக்குன மாதிரி இல்லை, அடிச்சா மாதிரி இருக்கு, அடிச்ச இது மாதிரி இருக்குன்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, உடனே நீ அது உங்கள் இன்டென்ஷனை பொறுத்தவரையும் தடுக்கிறது, எங்களை பொறுத்தவரையும் அடிச்சா மாதிரி இருக்கு அப்படின்னா மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே நீங்கள் வேற மாதிரி அதை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, ஸோ நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னா மாதிரி மஞ்சரியும் அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு பக்கத்தில் அப்படியே எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா ராணா வேற இப்படி சொல்லிட்டானா, இப்போ என்னன்னா வெளியே வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுத்துட்டு போற ட்ரை பண்றான்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஸோ என்னன்னா ஒரு ஆள் மேலே கை வச்சிட்ட, ஒருத்தர் மேலே கை வச்சிட்டேன்னும் போது சௌந்தர்யா கவுட் ஆகுது. ஸோ நான் வந்து கொடையை மட்டும் தான் பிடிச்சேன், நான் வந்து கையை தொடலை அப்படின்றத வந்து அன்ஷிதாவும் சொல்றாங்க. அவங்க கொடையை தான் பிடிக்கிற, இது என்னை அடிக்கிற இன்டென்ஷனோ தொடர இன்டென்ஷனோ அவங்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி அந்த இடத்துல வந்து அன்ஷிதா கிளியர் பண்றாங்க. என்னன்னா இதுல அவங்க அந்த இன்டென்ஷன் கொடையை பிடுங்குறதா இன்டென்ஷனோட போனாங்க. அது போகும்போது இனிஷியலாக பாயிற மாதிரி இருக்கு, அட்டாக் பண்ற மாதிரி இருக்குன்றத ஓப்பனாக அந்த இடத்துல அன்ஷிதா சொல்லிட்டாங்க. ஓகே, அது கிளியர் அது கிளியரா சொல்லிடுறாங்க. ஆனா அதுல என்னன்னா சௌந்தர்யாவோட கைப்பட்டது உண்மை, அது அவங்களே சொன்னாலும் விஷுவல்ஸை நான் பார்த்துட்டு சொல்றேன் மக்களே, அதுல உண்மை இப்படி இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, மஞ்சரியும் சாரி கேட்காங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணா ஒன் டு ஒன் டிபேட் தான். என்னதான் குரூப்பா போயிட்டு அந்த இடத்துல டிபேட் நடந்தாலும் என்ன பேசுறாங்கன்னா மஞ்சரி ராணுவ பேசுறாங்க, சௌந்தர்யா ராணுவ, மஞ்சரி அன்ஷிதா, யார் யார் சம்பந்தப்பட்ட நபர்களோ அவங்க தான் பேசுறாங்க. இதற்கு நடுவில் வந்து முத்து பேச, அதுக்கு அருண் பேச, முத்து பேச, அருண் பேசுற மாதிரி மாத்தி மாத்தி இதுக்கு நடுவில் போயிட்டு ஊரு ரெண்டு பாட்டா கூத்தாடிக்கு சந்தோஷமா அப்படின்ற ஒரு டைலாக்கை வந்து முத்துக்குமாரை பேஸ் பண்ணி அருண் இந்த டைலாக்கை போடுறாரு. என்ன பண்றாங்க, இங்க ஒன் டு ஒன் டிபேட் நடக்கும்போது இந்த டைலாக் நடுவில் நடுவில் டிஸ்டர்பன்ஸ் போய் முத்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு, நடுவில் அருண் கருப்பாரு, அருண் வந்து பேசுறாருன்ற மாதிரி இந்த டாபிக் டிவியேட் ஆகுது. புரியுதா? டாபிக் டிவியேட் ஆகி வேற எங்கேயோ போகுது. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாரி கேட்டாங்க. இதுல ராணுவம் அவரும் வந்து ஏ வா போச்சி அப்படின்ற பேசினதுமே தப்பு. ஓகே, ராணுவம் பேசினதுமே தப்பு, ஏ அப்படின்ற மாதிரி அவர் பேசினதுமே தப்பு. அவரும் அதை ஒரு பக்கம் சாரி கேட்டார். அதை எப்படி அடிக்கலான்ற மாதிரி அந்த அளவுக்கு டிபேட் பண்ணாங்கல்ல. அடுத்த சுச்சுவேஷன் ஜெஃப்ரி ஓப்பன் பண்றான், அதை நம்ம பார்க்க முடியல. ராணுவம் நீ என்னை பிடிச்சி தள்ளியா, நீ என்னை பிடிச்சி தள்ளியா இல்லையா அப்படின்ற மாதிரி ராணுவ என்னடா இது புது கலப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். என்ன பண்ணியிருக்காரு ராணுவ வந்து ஜெஃப்ரியை தள்ளி இருக்கார் போல, அந்த ஒரு ஹீட் ஆஃப் the ஆர்கியூமெண்ட்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல தள்ளி இருக்காரு அப்படின்னும் போது உடனே நான் எப்போ தள்ளேன், எங்கே தள்ளேன், நீ இன்டென்ஷனாக தள்ளேன்னு நான் சொல்ல, அன்இன்டென்ஷனாக தள்ளினேன், ஓகேவா, அதுவும் தப்பு தான். நீங்களும் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ல ஒரு கோவம் வந்ததுக்கப்புறம் நீங்களும் எந்த மாதிரி பிஹேவ் பண்றீங்கன்னு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறத ட்ரை பண்றேன், நீங்க பண்ணது தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி மஞ்சரியோட இன்டென்ஷன் இது தப்புன்னு சொல்றீங்களோ அது எனக்கு தான் ஃபீல் ஆகும்னும் போது தள்ளினது நீங்க, அது எனக்கு தான் ஃபீல் ஆகுது, அதே தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஆப்பே அவங்களுக்கு ரிவர்ஸ்ல வச்சு விட்டான் யாரு ஜெஃப்ரி. அது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சுது. ஸோ அதில் வந்து ராணுவம் சரி இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன், என் மேலே தப்பு தான் இருக்கியா, அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்ற ஒரு சுச்சுவேஷன் முடியுது. இது முடிஞ்சவொடனே எல்லாரும் வந்து பிரேக்குக்கு போங்க, அத்தியாவசிய தேவைக்கு போங்க, ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணணுன்ற ஒரு டிஸ்கஷன் முடிச்சுட்டு ரூல்ஸுக்கு அப்புறம் வருவோன்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. எடுத்தாச்சா? இன்னொரு பக்கம் அங்கேயே அழுதுகிட்டே இருக்காங்க சௌந்தர்யா. இதுக்கு நடுவில் முத்துக்குமார் வந்து பேசுறாரு. எப்பா நான் ஒரு விஷயம் பேசணும்பா பேசணும்பா என்ன விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி முத்து பேசும்போது நான் நடுவில் பேச வந்து தப்புங்க, அதுக்கு நான் ஓகே. ஆனால் இன்னொருத்தர் அவர் வந்து என்னை கூத்தாடி ரெண்டு பட்டா ஊருக்கு சந்தோஷம், இது ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு சந்தோஷம், இந்த மாதிரி சொல்கிறலாம் தப்புன்னும் போது அருண் சொல்கிறாரு, எங்க இது வந்து நான் இதுவாக தான் பேசுகிறேன், நடுவில் நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாரு, அது எனக்கும் முத்துக்குமாருக்கும் இருந்த பர்சனல் பர்சனலாக நான் சொன்னேன், மே இது மேனேஜராக சொல்ல பர்சனலாக அவர் டிஸ்டர்ப் பண்ணிருக்காரு, அதனால் நான் சொன்னேன்றார். எப்படி இது ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, அது டாஸ்கில் கேரக்டராக இருக்கணும், அதை விட்டுட்டு பர்சனல் அட்டாக் எடுத்து நான் தான் சொன்னேனே மக்களே, நேற்றுலேருந்து முத்து பேசினா அருணுக்கு காண்டாவது, அருண் பேசினா முத்து காண்டாவது, அதனால தான் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து ஜாக்லின் வந்து வெயிட் பண்ணுங்க அருண், வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பேசுறதை மற்றவங்களாம் கேட்டாங்கல்ல அவங்களும் பேசட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ரீதியில் ரெண்டு பேரையும் தப்பையும் சுட்டி காமிச்சாங்க. அதில் குறிப்பாக அருண், நீங்கள் பர்சனல்னு எடுத்துகிட்டு வரக்கூடாது, இங்கே டாஸ்க் நடக்குது, டாஸ்கில் எப்படி நீங்கள் பர்சனல் எடுத்துகிட்டு வருவீங்க, அப்போ இந்த இது எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் போய் பேசி முடிச்சுங்க. இங்கே ஒரு டாஸ்க் டிஸ்கஷனில் போது தனிப்பட்ட முறையில் இந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணுறது இது பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு வரும், நீங்கள் அடிக்கடி இப்படி தான் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை போட்டு ஜாக்லின் அடிக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அருண் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. திரும்ப திரும்ப அப்படிதான் ஒருத்தர் பேசினாவே இன்டரப்ட் பண்றதே அருணோட வேலை. முத்துக்குமார் எக்ஸ்பிளனேஷன், இங்க பாருங்க நான் பண்ண தப்பு தாங்க, நானே நடுவில் வரக்கூடாது, நான் நடுவில் வந்து தப்பு தான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா இவர் இந்த நடுவில் கூத்தாடி கீத்தாடி எல்லாம் பேசுறதே எனக்கு சுத்தமா பிடிக்கலன்ற மாதிரி சொன்ன உடனே முத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காரு. நடுவில் வந்து நடுவில் வந்து திரும்ப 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 அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் ஜாக்லின் நீங்களும் கொடுக்கல, அருண் தரப்போட எக்ஸ்பிளைன் கேட்டாச்சு, முத்து தரப்போட ரெண்டு பேரும் இருவாருங்கடா ஏன்டா இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு முத்துக்கிட்ட ஒரு அட்வைஸ் சொல்றாங்க. இங்க பாரு முத்து, நீங்க அடிக்கடி ரெண்டு பேர் பேசுறாங்கன்னா நீ வந்து ஒரு கருத்தை புகட்டாத, அவங்க சொல்லி முடிச்சுட்டு உனக்கு டைம் வரும்போது பேசு, நடு நடுவில் இன்டரப்ட் பண்றது எங்களுக்கே இரிட்டேஷன் ஆகுது, கடுப்பாகுது, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி அட்வைஸ் சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வந்து மஞ்சரி கிட்ட ஃபீல் பண்றாங்க, என்னை ஏன் இப்படி சொல்லணும், என்னை ஏன் இப்படி பண்ணணும், அவன் வேற அந்த ரெண்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றான், இதெல்லாம் பண்றான், எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்ற மாதிரி உட்காந்து எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா தப்புன்னா தப்புன்னு தானே சொல்ல முடியும். இந்த காணொ இந்த ஆக்டை பொறுத்தவரையும் நான் சிம்பிளா சொல்லிடுறேங்க, சௌந்தர்யா போனது தப்பு, போய் கொடையை பிடுங்கணும் தப்பு, கை பட்டலன்னு சொன்னது கை பட்டுச்சு படலைன்றதே அவங்க போய் தான் சொல்றாங்க, அதில் மாற்றுக்கிறதுல. அதுக்கு ராணா வந்து ஏய் ஏய் அப்படின்ன மாதிரி அவரு பேசினதும் தப்பு, அதில் மாற்றுக்கிறதுல. அடுத்தது மஞ்சரி போட்டு கையை அடிச்சாங்களே அதுவும் தப்பு, தப்பு இல்லைன்னு தப்பு, அது என்னதான் முட்டு கொடுக்க சமாளிக்க ட்ரை பண்ணாலும் தப்பு தப்பு தான், அது கை வைக்கக்கூடாது, தப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் அன்ஷிதா சொல்றதை கேட்காம அவங்க வெளியே நின்றுட்டு இருந்து நீங்க பேசி புரிய வச்சிருக்கணும், அவங்க மேலேயும் தப்பு. இதுல நாலு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, ஒருத்தரை மட்டும் நீங்க ப்ளேம் பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். அதுல மெஜாரிட்டி தப்பு யார் பக்கம் இருக்குதுன்றது பாத்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட்ல சௌந்தர்யா மேலதான் இருக்குன்றதான் யதார்த்தமான உண்மை. நீங்க ராணுவ சரி சௌந்தர்யா சரிலாம் அப்படி பேசக்கூடாது, அது அந்த அந்த ஆக்ட்ல எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்றதான் யதார்த்தமான உண்மை. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.